மார்கழி ஒன்பதாவது நாள் திருவெம்பாவை. முன்னை பழம் பொறுக்கும் முன்னை பழம் பொருளே. அதாவது முன்னமே தோன்றிய பழமையான சிருஷ்டிக்கெல்லாமும் ஆதியா இருக்கிற சிவபெருமான். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. அந்த பொருள் எல்லாம் எப்ப தோன்றித்தோ அதுக்கும் ஆதியாக சுவாமி இருக்கார். அதை சொல்றா. பின்னை புதுமைக்கும் பெத்தும பேரியனே. பின்னை புதுமைக்கும் இன்னும் என்னென்னமோலாம வரப்போறது, புதுசு புதுசா இன்வென்ஷன், டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வரப்போறது. எல்லாத்துக்கும் சுவாமி இன்னும் புதுசா இருப்பார், அதை விடவும் புதுசா இருப்பார். ஏன் ரீசன் என்னன்னாக்கா ஆதி அந்தம் ரெண்டும் கிடையாம தோன்றா பெருமையனே அப்படின்னு சுவாமியை வந்து இங்க வந்து குறிக்கிறா. அதனால வந்து உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியாதால் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். உன்னை பிரானாக ஏற்று, நாங்கெல்லாம் வந்து உன்னை முதல்வன், பிரான்னா முதல்வன் அர்த்தம். உன்னை வந்து நாங்க முதல்வனா ஏற்று, உன்னை பிரானாக ஏற்று பெற்ற உன் சீரடியோம், உன்னோட திருவடிக்கு சேவை பண்ணுவோம். உன் அடியார், உன்னோட சிவபெருமானுடைய உண்மையான சிவபக்தர்கள் சிவனடியார்களுக்கு நாங்கள் வந்து தாழ் பணிந்து அவர்களுக்கே பாங்கு ஆவோம். பாங்குனா துணை, துணை ஆவோம் அப்படின்னாக்க அவர்கள் தான் எங்களோட கணவர். அதை அடுத்ததுல அவளே விளக்கி சொல்றா. அன்னவரேயம் கணவர் ஆவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அதாவது அன்னவரே எம் கணவர், அந்த மாதிரி சிவபெருமானையே பூஜை பண்ணிட்டு இருக்கிற சிவனடியார்களோட தாழ் பணிந்து அவர்களையே துணையாக பாங்காக பெற்று அவர்களே கணவராக வரா மாதிரி அனுகிரகம் பண்ண சுவாமின்னு கேட்கிறா பரமேஸ்வரனை. ஏன் அப்படின்னா அவள்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா அடியா சிவனடியார்கள்ட்ட அவ என்ன பண்ண போறா, பூஜை பண்ண போறா, பூஜைக்கு புஷ்பம் கொண்டு வர சொல்ல போறா, அபிஷேகத்துக்கு நீர் கொண்டு வர சொல்ல போறா, அதுக்கப்புறம் வந்து பால் கொண்டு வர சொல்ல போறா சிவபெருமானுக்கு. அதனால விரிசடையானுக்கு வந்து அபிஷேகம் பண்றது, பூ போடுறது, தூபம் போடுறது, குங்குளியம் போடுறது, தீபாராதனை காமிக்கிறது, இதெல்லாம் தான் அவளுடைய டெய்லி ரொட்டீனா இருக்க போறது. அதனால சொல்றா, சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அதனால அவ சொல்றத வந்து நாங்க சந்தோஷமா பண்ணுவோம். அவர் உகந்து, அவ வந்து உகந்து சொல்ல போறது. ஏன்னா அவ சிவனடியார்களை தான் துணையா கேட்கிறா. சிவனடியார்கள் வந்து சிவபெருமானுக்கு தான் நித்தியம் பூஜை பண்ணிட்டு இருப்பா. அப்ப இவாளுக்கும் பூஜை பண்ற சந்தர்ப்பம் கிடைச்சிடுறது. அதனால அப்படி நாங்க பண்றோம். இன்னவகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையோ இலா மேலோரெம்பாவாய். அதனால இந்த மாதிரி நீ எனக்கு ஒரு அனுகிரகம் பண்ணிட்ட அப்படின்னா, எங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டேன்னா இன்ன வகையே எமக்கு எங்கோ நல்குதியே, இந்த மாதிரியான ஒரு அனுகிரகம் நீ பண்ணிட்டேனாக்க என்ன குறை எங்களுக்கு இருக்க போறது பரமேஸ்வரா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதனால வந்து சிவத்தொண்டு பண்றவாளோட சே சேரணும். சத்சங்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இங்க வந்து தெரியறது. இதுல இன்னொன்னு என்னன்னா ஜீவாத்மா பரமாத்மா. ஜீவாத்மாவா நம்ம நம்ம எல்லாரும் இருக்கோம். இந்த ஜீவாத்மா எல்லாருக்கும் பசுக்கள், பசுக்களுக்கெல்லாம் பதி பரமேஸ்வரன், பசுபதி. அதனால பதியா அடைய வேண்டியவன் பரமேஸ்வரன். அடியார்களும் சிவபெருமானும் வேற கிடையாது. அதனால அடியார்கள் அடையும் போது பரமேஸ்வரனையே அடையிறோம். இந்த ஜீவாத்மா ஆன நமக்கு எல்லாமே வந்து புகலிடம் யாரு அப்படின்னாக்க சிவபெருமானும் சிவனடியார்களும் தான். சிவபெருமானை பிடிச்சிக்க முடியல, அவனோட தன்மை தெரியலனா கூட அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகரோட திருவடிகளை பிடிச்சிருந்தாலே நம்ம சிவபெருமான்கிட்ட சேர்ந்துருவோம். இதுல பிலாசபிக்கலா பார்க்கும்பொழுது என்னன்னாக்க, எம் கணவரா ஆறுது அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள வந்து எப்படி ராதை கோபிகைகள்லாம் வந்து கிருஷ்ணரை வந்து கணவனா தான் நினைச்சுட்டு இருந்தாலோ அந்த மாதிரி நமக்கெல்லாம் வெளி சர்க்கம்ஸ்டான்ஸ் வாழ்க்கை எப்படி அமைஞ்சாலும் பரமேஸ்வரனையே நம்ம கதியா புகணும். ஏன்னா வந்து எல்லா ஜீவாத்மாக்களுமே வந்து பெண்கள் தான். ஆண் அப்படின்னா ஒருத்தன் தான், அது யாருன்னா புருஷோத்தமன் அப்படின்னு வைஷ்ணவத்திலையும் பசுபதி அப்படின்னு நம்ம சைவத்திலையும் சொல்றது. அதனால வந்து அந்த சிவபெருமானையே நம்ம வந்து தலைவனாக கொள்வோம். அதனாலதான் இங்க பிரான் அப்படின்னு சிவபெருமானையும் சொல்லி சிவனடியார்களுக்கு பாங்காவும்னா சிவஸ்வரூபமா இருக்கிற சிவனடியார்களுக்கு பாங்காவும் அப்படின்னு சொல்லி இந்த ஒன்பதாவது பாட்டுல வந்து சிவபெருமானோட மகிமைகளை வந்து அந்த தோழிகள் வந்து பாடுறா. இதுல வந்து எழுப்புறதெல்லாம் எழுந்துட்டாச்சு. ஜீவாத்மா வந்து இவ்வளவு நாள் எழுப்பி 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 மாணிக்க வாசகரோட சொல்னால நம்மளாம் எழுந்துட்டோம். அதனால அவருக்கு அந்த கான்பிடன்ஸ், அதனால நம்மளை திருப்பி இதுல வந்து அவர் எழுப்பல. அதுதான் இந்த பாட்டு. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.